C J Rajkumar, ஒளிப்பதிவாளர். ஒரு திரைப்படம் வந்து ஒரு டிஐ ஷூட்லேருந்து வெளியே போகுது. ஸோ முதல்ல எப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபார்மேட் அப்படின்னா தியேட்டருக்கு வந்து ஒரு ஃபார்மேட் இருக்கும், டெலிவிஷனுக்கு ஒரு ஃபார்மேட் கொடுக்கணும். இவ்வளோ தான் வந்து முதல்ல வந்து இருந்தது. ஆனால் இன்னைக்கு ஏறத்தாழ பத்து டு பதினஞ்சு ஃபார்மேட் வந்து இன்னைக்கு தேவைப்படுது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
ஒரு திரைப்படம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு டிஐயிலிருந்து நீங்கள் ஒரு அவுட் வாங்கணும் அப்படின்னா தியேட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபார்மேட் உருவாயிருச்சு. இது இல்லாமல் ஓடிடி, இது இல்லாமல் சேட்டலைட்டுக்கு, இது இல்லாமல் ஓவர்சீஸ்க்கு. ஸோ முதல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரதி எடுப்பாங்க, ஒரு பிரிண்ட் எடுப்பாங்க. ஃபிலிம் இருந்த காலத்தில் அந்த பிரிண்ட் வந்து ஒன்று சப்டைட்டிலோட இருக்கும். இப்போ வெளிநாடுகள் போகிறது வந்து அந்த பிரிண்டில் வந்து சப்டைட்டில் வந்து உள்ளே ஆட் பண்ணி இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான சப்டைட்டில் இல்லாத ஒரு பிரதி தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ ஒரு ஃபார்மேட் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து ஒரிஜினல் அந்த லாங்குவேஜோடைய ஃபார்மேட்டு, இன்னொன்று வந்து டப்டு ஃபார்மேட்டு, இன்னொன்று வந்து சப்டைட்டிலோடைய பிரிண்ட்லேயே சப்டைட்டிலோட உங்களுக்கு வந்து பேர்ன் பண்ணி அமுச்சிருவாங்க. ரொம்ப சிம்பிளாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மிக சமீபத்தில் தயாரிப்பாளர்களை குழம்பும்படியான ஒரு ஏகப்பட்ட ஃபார்மேட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு ஃபார்மேட் வந்து இப்போ வந்து நம்ம வந்து ஒரு படம் தயாரித்ததுக்கு அப்புறம் எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் நான் சொல்கிறது. இதனால என்னன்னா ஒரு டிஐ ஷூட்டில் ஒரு கிரேடிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் முதல்லலாம் ஒரு கிரேடிங் பண்ணி முடிச்சோமா டிஐ ஷூட்டில் டிபிஎக்ஸ் ஃபைலாக கொடுப்பாங்க. அந்த டிபிஎக்ஸ் ஃபைல் எடுத்துகிட்டு போய் மாஸ்டரிங் வந்து நம்ம கொடுத்துருவோம். அவங்க வந்து சவுண்டோட சேர்த்தி உங்களுக்கு வந்து ஒருங்கிணைத்து ஒரு தியேட்ரிக்கல் ஃபார்மேட்டாக ஜே டூ சி மோ அந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டில் வந்து கொடுத்துருவாங்க. இவ்வளோதான் வந்து ஒரு ப்ராசஸாக இருந்தது. ஓவர்சீஸ்க்கு வந்து இப்போ சப்டைட்டில் வந்து அதில் வந்து எனேபிள் பண்ணுற மாதிரியே எஸ்ஆர்டி ஃபைலாக நீங்கள் தனியாக கொடுத்துருவணும். ஸோ அது வந்து என்னங்கன்னா இப்போ ஓவர்சீஸ் போகும்போது இப்போ அந்த தியேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சப்டைட்டில் வந்து எனேபிள் பண்ணிட்டா சப்டைட்டில் வந்துடும். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து தமிழ் படங்களுக்கு வந்து சப்டைட்டில் வந்து தேவைப்படாது. அது நடுவில் கீனு யாராவது வேற மொழியில் ஏதாவது பேசுகிறாங்க அப்படின்னா அதுக்குரிய வந்து ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பு வந்து உங்களுக்கு வந்துடும். ரொம்ப சிம்பிளாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வடிவங்கள், பிரதிகள்ன்றதை விட என்ன பிரதிகள்ன்றது எவ்வளோ தியேட்டர்ஸோ அவ்வளோ தியேட்டருக்கு நம்ம வந்து கண்டென்ட் கொடுக்கறது. இப்போ ஒரு கண்டென்ட்டு ஒரே கண்டென்ட் அதை வந்து பல்வேறு வடிவங்களில் உங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டியதா கட்டாயத்தில் வந்து உள்ளாக்கியிருக்கு இந்த வியாபார சூழல். இதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஐயில் வந்து ஒரு ரேட்டு பேசியிருப்பாங்க, ஆனால் அவங்க வந்து இந்த பல்வேறு வடிவங்களுக்கு வந்து அவங்க வந்து வந்து தனியாக ஒரு பில் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணுற ஹவர்ஸ் தான். ஐயோ இவ்வளவு எப்படி அப்படின்ற மாதிரி ஒரு அவேர்னஸ் இருக்குது. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து இவ்வளவு வடிவங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டால் அதற்கு வந்து பதில் வந்து ஒரு சந்தேகத்துக்குரியதாக இருக்குது மெயினாக. ஸோ இந்த ஒரு குழப்பங்களை போக்குவதற்காகவே மிக சமீபத்தில் தென்னிந்திய ஒளிப்பதிவாளர் சங்கம் சீகா சார்பில் இதை பற்றி ஒரு கருத்தரங்கு, ஒரு ஒர்க் ஷாப் வந்து நடைபெற்றது. ஸோ அதில் வந்து வல்லுநர்களை எல்லாம் அழைத்து தயாரிப்பாளர்கள், ஒளிப்பதிவாளர், இளம் ஒளிப்பதிவாளர்கள், எடிட்டர்ஸ் இவங்களையெல்லாம் உட்கார வச்சு அதை வல்லுநர்களை வச்சு இன்னைக்கு வந்து என்னென்ன மெத்தட்ஸில் வந்து ரிலீஸ் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்ற ஒரு அவேர்னஸ் வந்து அவங்க வந்து சொன்னாங்க. ரொம்ப பயனுள்ள நிகழ்ச்சி நிகழ்ச்சியாக இருந்தது. அந்த மாதிரி இப்போ வந்து இந்த வீடியோ வந்து என்னன்னா, இன்னைக்கு வந்து ஒரு படம் தயாரித்ததுக்கப்புறம் என்னென்ன வடிவங்களில் வந்து நம்ம வந்து தியேட்டருக்கு, ஓடிடிக்கும் அதே மாதிரி வந்து சேட்டலைட்டுக்கும் கொடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்றது கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா இதுக்கு வந்து தனியாக ஒரு பட்ஜெட்டே போட வேண்டியது இருக்கு. இப்போ முதல்ல டிஐனா அதுக்கு வந்து ஒரு நீங்கள் வந்து வெளியிலிருந்து ஒரு அவுட் எடுக்கிறீங்கன்னா அது தனியாக நீங்கள் காசு கொடுக்க வேண்டியது இல்லை, அது பேக்கேஜுக்குள்ளேயே வந்துடும். ஆனால் இன்னைக்கு இவ்வளவு வடிவங்கள் வரும்பொழுது அவங்க வந்து அந்த பேக்கேஜுக்குள்ள கொடுக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட நீங்கள் கலர் கரெக்ஷன் பண்ணாலும் ஏகப்பட்ட ஃபார்மேட்ஸில் வந்து அவங்க கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ இப்போ ஏகப்பட்ட ஃபார்மேட்ஸ் வந்து எப்படி அப்படின்னு பார்த்தா, இப்போ வந்து உங்களுக்கே தெரியும், தியேட்டரில் வந்து முதல்ல இப்போ சினிமா ஸ்கோப்புக்கு ஒரு படம் எடுக்கிறோம், அவ்வளோதான் ஃபார்மேட்டே. ஆனால் இப்போ அப்படி இல்லை. சில படங்கள் வந்து ஒரு கமர்ஷியலாக ஒரு எதிர்பார்ப்புக்குரிய சில திரைப்படங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா சினிமா ஸ்கோப்பில் மட்டும் ரிலீஸ் பண்ணுறது இல்லை, கூடவே IMAXல ரிலீஸ் பண்ணுறாங்க. அதே திரைப்படத்தை வந்து அதுக்கு தனியாக IMAXக்கு ரெடி பண்ண வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எபிக் அப்படின்ற ஒரு IMAXக்கு ஈக்குவலண்டான இன்னொரு ஃபார்மேட் வந்திருக்கு. அதே மாதிரி IMAX ஈக்குவலாக இன்னொரு ஃபார்மேட் வந்து பிஎல்எஃப், பிரீமியம் லார்ஜ் ஃபார்மேட் அப்படின்னு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருந்திரை experience, that is big screen அப்படின்றது வந்து சினிமாஸ்கோப் மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து மூணு வடிவங்கள் இருக்கு. IMAX இருக்கு, எபிக் இருக்கு, பிரீமியம் லார்ஜ் ஃபார்மேட் இருக்கு. ஒன்னொன்னு டிஃப்ரெண்ட்டான ஒரு வடிவத்தில். இப்போ நீங்கள் ஒரு படம் வந்து டிஐ பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா சினிமாஸ்கோப் ஃபார்மேட்டுக்கு நீங்கள் எடுத்திருக்கிறீங்க திரைப்படம்னா அது ஒரு வடிவம், IMAXக்கு ஒரு வடிவம். இப்போ நீங்கள் அந்த டிஐ பண்ண கண்டென்ட்டை வந்து IMAXக்கு வந்து நீங்கள் ஒன்று ரெடி பண்ணணும், எபிக்கு ஒரு கண்டென்ட் வந்து டிஐலேருந்து அனுப்பணும். அதே இன்னொன்று வந்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் லார்ஜ் ஃபார்மேட்டுக்கு அனுப்பணும். சரி, இது மட்டுமா அப்படின்னு பார்த்தா தியேட்ரிக்கல் வெர்ஷனில் இது வந்து இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு திரைப்படத்தை வந்து வெளிநாடுகளுக்கு வந்து சென்சார், ஏன்னா உங்க எடுக்கிற படம் வெளிநாடுகளும் உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகுது. அப்படி பார்க்கும்போது ஒரு வடிவமாக எவ்வளவு இருக்கு அப்படின்ற டேட்டாக்களை வந்து இங்கே நான் வந்து பகிர்கிறேன். தியேட்ரிக்கல். ஸோ தியேட்ரிக்கல் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன வடிவங்கள் இருக்கு நாம ரெடி பண்ணணும் அப்படின்னா J two C. J two சின்றது வந்து அது திரையிடும் ஒரு ஃபைல் ஃபார்மேட், சரிங்களா? ஸோ அதுதான் ஜே டூ சின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த ஜே டூ சி வந்து சென்சாருக்காக ஒன்று வந்து நம்ம வந்து அனுப்ப வேண்டியதாக இருக்குது ஓவர்சீஸ்க்கு. அதுக்கப்புறம் ஜே டூ சி சென்சார் ஓட டைம் கோடோடவையும் ஒன்று வந்து நம்ம அனுப்ப வேண்டியதாக இருக்குது, ரெடி பண்ண வேண்டியதாக இருக்குது. இன்னொன்று J two C release format. So release format அப்படின்றது வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங் கார்டு, அந்த லிக்கர் கார்டு, முன்னாடி வந்து கவர்மெண்ட்டோடைய உங்களுக்கு வந்து அந்த புற்றுநோய் பற்றிய சில இது வந்து தகவல்கள், அரசாங்கம் வந்து சில smoking is harmful to health, drinking ride safely, இந்த மாதிரியானது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஒன்று சேர்த்து ரிலீஸுக்கு வந்து நம்ம கொடுக்கணும். அது இந்தியாவில். அடுத்தது வந்து high resolution sixteen bit TIFF ஃபார்மேட்டில் ஐமேக்ஸுக்கும் எபிக்குக்கும் ப்ரீமியம் லார்ஜ் ஃபார்மேட்டுக்கும் நம்ம வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது. டிஐலிருந்து ஒரு வடிவம். இன்னொரு வடிவம் வரப்போற வடிவம். அடுத்த ரெண்டு இது வந்து என்ன வரப்போகுது எப்படின்னு பார்த்தீங்கன்னா தியேட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஸ்டாண்டர்ட் டைனமிக் ரேஞ்சில் தான் திரைப்படத்தை வந்து தியேட்டரில் பார்க்குறோம். ஸோ தியேட்டரில் வந்து பார்க்குற அந்த ஸ்டாண்டர்ட் டைனமிக் ரேஞ்ச் எஸ்டிஆர் அப்படின்னு சொல்றது நாற்பத்தி எட்டு நிட் பிரைட்னஸ்ல அந்த படத்தை வந்து நம்ம பார்க்குறோம். ஆனால் ஹெச்டிஆர் இப்போ தியேட்டர்லேயே வந்து பார்த்தா இப்போ டிவி ஹெச்டிஆர் இருக்கு, ஆனால் தியேட்டர் வந்து ஹெச்டிஆர்ல இல்லை. இப்போ வந்து அது வரப்போகுது, டால்பி நிறுவனம் வந்து அது கொண்டு வரப்போகுது. ஸோ அது வந்து எப்படி வருது அப்படின்னா ஒரு வடிவம் நூற்றி எட்டு நிட் பிரைட்னஸ்ல ஒரு ஹெச்டிஆர் தியேட்டர் வரப்போகுது. இன்னொன்று வந்து முந்நூறு நிட் பிரைட்னஸ்ல எல்இடி ஸ்கிரீன் வரப்போகுது. மெயினா எல்இடி ஸ்கிரீன்லேயே ஒரு தியேட்டர் ஹெச்டிஆர் வசதியுடன் கூடிய முந்நூறு நிட் பிரைட்னஸ் கூடிய ஒரு இது. அப்போ நீங்க டிஐல வந்து இதுக்கேற்ற மாதிரி ஒரு வடிவத்தை கொடுக்க வேண்டும். நூத்தி எட்டு பிரைட்னஸ்க்காக ஒரு வடிவத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது தியேட்ரிக்கல்லையே நீங்க பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ உங்களுக்கு வந்து ஒரு எட்டு அவுட்புட் வந்து நம்ம ரெடி பண்ண வேண்டியது இருக்கு. மெயினா தியேட்டர் வெர்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் அவுட்புட் வந்து நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கு. அடுத்தது ஓவர்சீஸும் ஹிந்திக்கும் டிபிஎக்ஸ் கிளீன்ன்ற ஒரு வடிவத்தை கொடுக்கணும். டிபிஎக்ஸ்ன்றது வந்து டிஐல இருந்து நம்ம கொடுக்க ஒரு ஃபைலா கொடுக்குற ஃபார்மேட் டிபிஎக்ஸ்ன்ற வந்து ஃபார்மேட்ல தான் கொடுக்குறோம். அது ஜே டூ சியா தான் வந்து மாஸ்டரிங்கில் கன்வெர்ட் பண்ணி தியேட்டருக்கு போக போகுது. ஆனால் ஓவர்சீஸும் ஹிந்தி கொடுக்குறப்ப நீங்கள் எப்படி கொடுக்கணும்னா மூணு வடிவத்தில் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஒன்று வந்து டிபிஎக்ஸ் கிளீன். டிபிஎக்ஸ் கிளீன் அப்படின்னு சொல்றது வந்து என்ன, கீழே வந்து smoking is injurious to health அதையெல்லாம் இல்லாமல் ஒன்றும் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதுதான் கிளீன்ன்றது. J two C clean, that is உங்களுக்கு வந்து தியேட்டரில் திரையிடப்படும் வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி ஜே டூ சி, அதான் ஜே டூ சி வடிவம், அந்த வடிவத்தில் ஒன்று கொடுக்க வேண்டியதாக இருக்கு. இன்னொன்று ப்ரோரெஸ் கிளீன் அப்படின்ற ஒரு வீடியோ வடிவத்தையும் கொடுக்க வேண்டியதாக இருக்கு. இந்த மூணுமே எப்படின்னா கிளீன். கிளீன்னா என்னன்னா உங்களுக்கு வந்து இது இல்லாமல் இந்த ஸ்மோக்கிங் கார்டு அதெல்லாம் இல்லாமல் கொடுக்க வேண்டியதாக இருக்கு. இது வந்து பாருங்க தியேட்டருக்கு. தியேட்டரில் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸும் ஹிந்தி இல்லாமையே ஒரு எட்டு வடிவம். இப்போ ஓவர்சீஸு ஹிந்தியோட மூணு வடிவம், ஏறத்தாழ பத்துக்கு மேற்பட்ட ஒரு அவுட்புட் வந்து நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கு. இது இல்லாம உங்களுக்கு இதுலயே ஒரு பத்தாயிருச்சுங்களா. இப்போ ஓடிடி, ஓடிடியில வந்து பாத்தீங்கன்னா அமேசான், நெட்ஃபிளிக்ஸ் அவங்கவுங்க அவங்கவுங்க ஒரு வடிவம் வந்து சொல்றாங்க. அதுல முக்கியமா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அமேசான், நெட்ஃபிளிக்ஸ், சோனி லிவ் இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு வடிவம் வந்து டால்பி விஷன் அப்படின்ற ஒரு வடிவத்துல ஐஎம்எஃப் பேக்கேஜா ஒன்று கொடுக்க சொல்றாங்க மெயினா. ஸோ டால்பி விஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மேற்கோள் மாதிரி தான். நீங்கள் வந்து ஒரு டிஐயில் வந்து லைசன்ஸ் பணம் கட்டி நீங்கள் வந்து டால்பி விஷன் வடிவத்தில் ஒரு ஆயிரம் நிட் பிரைட்னஸில் வந்து ஒரு கொடுக்கறது, அது லைசன்ஸ் ஃபீ மாதிரி. ஸோ அந்த வடிவத்தில் வந்து நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான்னு ஒன்று கேட்குறாங்க. அதே அமேசான் ஹாட் ஸ்டார் என்ன பண்ணுறாங்கன்னா அல்ட்ரா ஹெச்டி ப்ரோ ரெஸ் அப்படின்னு சொல்லி ஹெச்டிஆர் பத்து அப்படின்ற ஒரு வடிவத்திலையும் கேட்குறாங்க. Double four double four U H D ProRes double four double four H D R பத்து அப்படின்னு. ஹெச்டிஆர் பத்துன்றது வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஃபார்மேட், லைசன்ஸ் ஃப்ரீ, நீங்கள் பணம் கட்ட வேண்டியது இல்லை, டால்பி விஷன் மாதிரி. இது வந்து ஹெச்டிஆர் ஹை டைனமிக் ரேஞ்சில் கொடுக்கறது. இன்னொன்று வந்து U H D ProRes double four double four Dolby Vision X M L ஃபைலாகவும் ஒன்று கேட்குறாங்க. இதில் அமேசான்லேயும் ஹாட் ஸ்டார்லையும். இது இல்லாமல் ஸ்டாண்டர்ட் டைனமிக் ரேஞ்சிலையும் உங்களுக்கு வந்து ஒரு அவுட்டு கேட்குறாங்க ப்ரோரெஸ்ல ஃபோர் டபுள் டூ ஹெச்கியூ அப்படின்னு சொல்லி ஸ்டாண்டர்ட். இப்போ ஹெச்டிஆர் அவுட்புட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏறத்தாழ ஒரு மூணு வடிவத்தில் கொடுக்க வேண்டியது இருக்கு. ஸ்டாண்டர்ட் டைனமிக் ரேஞ்சில் ஒரு ரெண்டு வடிவத்தில் கொடுக்க வேண்டியது இருக்கு. ஒன்று வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து அல்ட்ரா ஹெச்டியில் ஃபோர் கே ரெசல்யூஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்ட் டைனமிக் ரேஞ்சில் ஒரு அவுட் கொடுக்கணும். ஏன்னா நம்ம ஸ்டாண்டர்ட் டிவி நம்ம வச்சிருக்கோம், எல்லாருமே ஹெச்டிஆர் டிவி வச்சிருக்க மாட்டாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா that is four K இல்லாமல் உங்களுக்கு வந்து ஹெச்டி வடிவத்தில் ஒரு ஸ்டாண்டர்ட் டைனமிக் ரேஞ்சில் கொடுக்க வந்து ஹை டெஃபினிஷன் டெலிவிஷன் எல்லாரும் வச்சிருக்கிறாங்க இப்போ. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் டைனமிக் ரேஞ்ச் அப்படின்னா உங்களுக்கு வந்து குறைந்த ஹண்ட்ரட் நிட் பிரைட்னஸ்ல கொடுக்கறது. இது இல்லாம சேட்டலைட். இப்போ சேட்டலைட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Vijay T V, Sun T V, Kalaignar T V, Zee Tamil, இந்த மாதிரி பல சேனல்கள் இருக்கு. ஸோ அவங்க அவங்க வந்து அதுக்கு வந்து ஒரு ஏற்ற மாதிரி ப்ரோரெஸ் நானூற்றி இருபத்தி ரெண்டு அப்படின்ற சவுண்டோட ஒன்று கொடுக்கணும். இன்னொன்று ப்ரோரெஸ் நானூற்றி இருபத்தி ரெண்டு ஹெச்கியூ இருபத்தி நாலு ஃப்ரேம்ல கொடுக்கணும் சன் டிவிக்கும் விஜய் டிவிக்கும். இப்போ கலைஞர் டிவிக்கும் ஜி தமிழ்ல இருபத்த இதே இது வந்து ப்ரோரெஸ்ல டுவெண்ட்டி ஃபைவ் ஃப்ரேம்ஸ் பர் செகண்ட்ல நீங்க வந்து படத்தை வந்து கொடுக்கணும். இது இல்லாம அவங்க வந்து வேற்று மொழிகளில் வந்து அவங்க பயன்படுத்தக்கூடிய வெளிநாடுகள்ல இருக்கிற டிபிஎக்ஸ் ஒரு கிளீன் கொடுக்கணும். உங்களுக்கு வந்து ஸ்மோக்கிங் கார்டு இல்லாம ஒரு அவுட் கொடுக்கணும். ஸோ சேட்டலைட்டுக்கே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு வருஷன் வருது. அப்போ ஓடிடியில் ஐந்து வருஷன்னு ஏறதால. அதே மாதிரி தியேட்ரிக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு வருஷம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏறத்தாழ ஒரு இருபது வடிவங்களுக்கு டால்பி விஷன் உங்களுக்கு வந்து தியேட்ரிக்கல்ல வந்து ஒன் not eight பிரைட்னஸும் த்ரீ ஹண்ட்ரட் நிட் பிரைட்னஸும் இன்னும் வரல, வரப்போகுது. மிக இன்னொரு சில மாதங்கள்ல தியேட்டர்களில் உங்களுக்கு வந்து சில குறிப்பிட்ட தியேட்டர்கள் வந்து அந்த வடிவத்துக்கு மாறப்போகுது, ஒரு எல்இடி ஸ்க்ரீனில் வரப்போகுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்டர் வந்து ஹெச்டிஆர் ப்ரொஜெக்டர் உள்ள தியேட்டர்களும் வரப்போகுது. அப்படி வரும்போது இந்த ரெண்டு சேருது. இப்போ ஒரு திரைப்படம் உருவாக்கும் பொழுது நம்ம வந்து ஒரு பட்ஜெட் போடுறோம். இந்த படம் வந்து இவ்வளோ பட்ஜெட் ஆகும், அதே மாதிரி டிஐயில் போகும்போது இவ்வளோ பட்ஜெட் ஆகும். இப்போ வந்து டிஐ முடிந்த பின்னரும் நீங்கள் வந்து அதற்கு இருபதுக்கும் குறைவு, that is ஒரு டுவெண்ட்டி ஃபார்மேட்ஸ் வந்து இருக்கிறதுனால அதுக்காக ஒரு பட்ஜெட்டை வந்து தயாரிப்பாளர்கள் வந்து இயக்குநர்களும் பட்ஜெட் போடும்போது இது கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே மாதிரி சினிமோட்டோகிராஃபர்ஸ்க்கும் வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்ன, இவ்வளோ வடிவத்தில் அவங்களுடைய விஷுவல்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒருங்கிணைக்க வேண்டியது இருக்கு. மெயினாக இல் எல்லா வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க விஷுவல்ஸை வந்து அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டியதும் இருக்கு. ஏன்னா ஒரு வருஷம்னா பரவாயில்ல, ஒரு இருபது வருஷம் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா சினிமாஸ்கோப்பில் ஃப்ரேமிங் வேற, ஐமேக்ஸில் ஃப்ரேமிங் வேற. ஐமேக்ஸோடைய உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஃபார்மேட்டும் ஆஸ்பெக்ட் ரேஷியோ, அப்போ காம்போசிஷனே மாற ஆரம்பிக்குது. ஸோ அந்த கேமராமேன் ஒரு காம்போசிஷனில் ஒரு திரைப்படத்தை உருவாக்கியிருப்பார். அந்த காம்போசிஷன் வந்து ஐமேக்ஸில் வரும்போது அது வந்து பெருசாக பாதிப்பு இல்லாத மாதிரி ஒளிப்பதிவாளர்கள் வந்து பார்த்துக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயமும் இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு சினிமோட்டோகிராஃபருக்கு வந்து மி ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் என்னென்னா, முதல் முதல் விட இப்போ ஃபிலிம் இருந்த காலகட்டத்துக்கும் முப்பது காலகட்டத்துக்கும் என்னென்னா, இப்போ ஏகப்பட்ட கேமரா இருக்குது, ஏகப்பட்ட லைட் இருக்குது, ஏகப்பட்ட கியர்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட லென்ஸ் இருக்குது. அது போக இப்போ என்னன்னா ஏகப்பட்ட ரிலீஸ் வடிவங்களும் இருக்குது. ஸோ இதுக்கேற்ற மாதிரி ஒளிப்பதிவாளர்கள் அவர்களை தயார் செய்து கொள்ள வேண்டும். இப்போ ஓடிடிக்கு எப்படி, சேட்டலைட்டுக்கு போகும்போது எப்படி, தியேட்டருக்கு போகும்போது எப்படி, தியேட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐமேக்ஸ்க்கு எப்படி, ரெகுலர் தியேட்டர் எப்படி, ஸ்டாண்டர்ட் டைனமிக் ரேஞ்ச் எப்படி, ஹெச்டிஆர். நீ அடுத்தது வந்து ஹெச்டிஆர் வேறு வரப்போகுது தியேட்டரில். ஓடிடியில் மட்டும்தான் ஹெச்டிஆர் இருந்தது, இப்போ வந்து தியேட்டர்லேயும் ஹெச்டிஆர் வரப்போகுது. இப்போ இதுக்கு வந்து என்னென்னா ஒளிப்பதிவாளர்கள் இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் உருவாகிறது. இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களுக்கும் வந்து என்னன்னா இவ்வளோ இவ்வளோ வடிவங்களுக்கு ஒரு கூடுதல் பட்ஜெட்டை, நேரமும் பட்ஜெட்டையும் ஒதுக்க வேண்டும். மெயினாக இதில் வந்து என்ன கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னன்னா, டைம் அண்ட் பட்ஜெட் எக்ஸ்ட்ரா வந்து போட்டுட்டா அவங்களுக்கு வந்து என்னன்னா ரிலீஸ் டைமில் வந்து சிக்கல்களோ இல்லை சில நேரங்கள் என்ன ஆகும்னா தியேட்டரில் படம் ரிலீஸ் பண்ணிடுவாங்க, இமீடியட்டாக இது வந்து மற்ற ஃபார்மேட்டில் போகணுன்றதுனால கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா குயிக்காக செய்ய வேண்டிய இருக்கிறதுனால என்ன ஆகும்னா செலவு வந்து ஒரு நூறுரூபா அதிகமாகிற இடத்துல ஆயிரம் ரூபாய் செலவு பண்ண வேண்டியது வரும். இதனால் வந்து ஆரம்பத்திலிருந்தே அவங்க வந்து இதையெல்லாம் கட்டமைத்து கொண்டார்கள் என்றால் உங்களுக்கு வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷனில் ஸ்மூத்தாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டி கண்ட்ரோல் எல்லா ஃபார்மேட்லேயும் குவாலிட்டி கண்ட்ரோல் வந்து மிக சரியாக இருக்கும் என்பது என்னுடைய வேண்டுகோள், ஆர்வமும் கூட. இந்த வீடியோ வந்து நிச்சயமாக வந்து இவ்வளோ ஃபார்மேட் இருக்கிறத பற்றி ஒரு தெளிவான ஒரு புரிதலோடு சொல்லப்பட்டிருக்கிறது. இது திரைத்துறைக்கு நிச்சயம் பயன்படும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஓஎச் சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.